ஆஹ் நிறைய பேருக்கு வந்து கண்கள்ல யோகம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏ கண்ணு உன் கண்ணே பார்க்க முடியல, உன் கண்ணு மயக்குது, கண்ணாலே பேசுது அப்படின்னு. சில வீடுகள்ல வந்து மனைவியோட கண்ட்ரோல் கண்கள் வச்சே கண்டுபிடிச்சிடலாம். சில வீடுகளை கண்கள் விட்டு காட்டும் போது அவங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னு அர்த்தம். பொதுவாகவே ஆண்களை வந்து கண்களை பார்த்து பேசக்கூடிய ஆண்களை தான் நிறைய பெண்களுக்கு பிடிக்கும். ஏன்னா சில பேர் அப்படியே உடம்பே பார்த்து பேசுமா, சில பேர் மட்டும்தான் கண்களை பார்த்து பேசுவான். கண்களை பார்த்து பேசக்கூடிய ஆண் ஜெனூனான ஆண் அப்படின்னு அர்த்தம். நிறைய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்களை பார்த்து பேசுறவங்களும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்ணை வந்து பயங்கரமா வர்ணிப்பாங்க. ஆறு ராசிக்காரர்களுக்கு கண் மூலம் யோகம் வருகிறதா. காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு அப்படியே ஒரு கண்ணை பார்த்தா ஒரு யோகம் வருது. நிறைய பேர் முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி பார்க்குறாங்க. சில ராசிக்காரர்களுக்கு கண் வந்து சோகம் என்றே சொல்லலாம்.